ஹலோ மக்களே, இந்த வீடியோ வந்து என்னோட தற்பெருமையை நான் பேசுகிறதுக்காக நான் சொல்லலை. ரீசெண்ட் டைமில் இப்போ நிறைய சின்ன பசங்க, நான் வந்து இப்போ இருக்கிறது அரக்கோணம்ங்கிற ஒரு ஊரில் இருக்கிறேன். இந்த ஊரில் வந்து பெரிய அளவில் என்னைய தெரியாது. ஏன்னா நான் தென் மாவட்டத்தில் குலசை முத்தாரம்மன் கோயிலில் உள்ள வீடியோ தான் நிறைய போட்டுட்ருக்கிறேன். இப்போ இங்கே இருக்கிற பசங்க வந்து சின்ன சின்ன பசங்க, 10 வயசு 11 12 வயசு பசங்களாம் நிறைய பேர் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, பேசுகிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க. நான் வந்து இது என்னோட பெருமைக்காக சொல்ல, அந்த பசங்க செல்ஃபி எடுத்துகிட்டு சொல்கிற அடுத்த வார்த்தை என்னென்னா, நான் முழுக்க முழுக்க உங்களோட வீடியோ தான் பார்ப்பேன். இதில் ஒரு கிறிஸ்டின் பையன்லாம் வந்து நான் காளியோட தீவிர பக்தன், எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப தீவிரமான கிறிஸ்டியனு, ஆனால் நான் வந்து மாலைலாம் போட்டிருக்கிறேன் முத்தாரம்மனுக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து முழுக்க மாறினதுக்கு காரணம் உங்களோட வீடியோ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அவன் சொன்னதுனால நான் சொல்கிறேன், இது வந்து என்னோட தற்பெருமைக்காக நான் சொல்லலை. இது வந்து இந்த சின்ன சின்ன பசங்களோட மனசில் வந்து எவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்துன்னு பாருங்களேன். நம்ம யூடியூப்பில் ஒரு வீடியோ போடுறது வந்து இந்த சின்ன பசங்க வந்து முழுக்க முழுக்க உங்களோட வீடியோ தான் பார்ப்பேன், தசரா வீடியோ இது போட்டிங்க அதை போட்டிங்கன்னு. இப்போ கொஞ்சம் ஓரளவு மெச்சூரான 20-30 வயசு பசங்களாம் பார்க்கறத விட அந்த சின்ன பசங்க டீட்டெயிலாக எல்லா வீடியோவுமே பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க தான் முழு டைம் ஃபோனை வச்சுட்டு எல்லாமே சொல்கிறாங்க, இந்த வீடியோவில் இதை போட்டிருந்தீங்க, அந்த ஊரில் அதை பேசியிருந்தீங்கன்னு எல்லாமே தெளிவாக சொல்கிறாங்க. அவங்க மனசில் வந்து ஒரு தாக்கத்தை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். சாமியை பற்றி ஒரு தெளிவு, அவங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு ஆர்வம், இந்த அடுத்தடுத்து நம்மளோட மதத்தை வந்து நம்ம கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது உண்மையிலே. எனக்கு நிறைய பேர் செல்ஃபி எடுத்தாங்க, நான் அதெல்லாம் சொல்கிறதோ அதில் பெருமையாக நான் நினைக்கிறதோ இல்லை. ஆனால் இது வந்து ஒரு பெரிய விஷயம் பார்த்துக்கோங்க. இந்த சின்ன பசங்க மத்தியில் நம்ம வந்து இந்த கடவுளை கொண்டு போய் சேர்க்குறோம். நான் அடுத்த தலைமுறை வந்து ஃபோனை நோண்டிட்டு வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் இந்த கடவுள் பக்தி வருது, கோயிலுக்குள்ளே வர்றாங்க, வழிபாட்டுக்குள்ளே வர்றாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு பெருமையான விஷயம் தான். இது வந்து நம்ம யூடியூப் சேனலு நம்ம ஊரில் மட்டும் இல்லாமல், தென் மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல், இங்கே சென்னை சுற்று வட்டார மாவட்டத்தில் உள்ளவங்களும் நம்மளை பார்த்து ஃபாலோ பண்ணுறாங்க, பின்பற்றுறாங்க, தெரிஞ்சு வச்சு அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை சொல்லவாது செய்கிறாங்க. நான் என்னைய உங்களை பார்த்து தான் நான் மாலை போட்டேன். ஒரு சின்ன பையன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற பையன், அவன் வந்து நான் மாலை போட்டேன், இங்கேயே மாலை போட்டு இங்கேயே கலத்திட்டேன், முத்தாரம்மனுக்கு மாலை போட்டேன் அப்படிங்கிறான். முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்ததும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இந்த ஊர்லேருந்து அவன் முத்தாரம்மனுக்கு மாலை போட்டிருக்கிறான், இங்கேருந்து அவன் அங்கே வழிபடுறான் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். அவன் வந்து இந்து. ஆக்சுவலாக ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 பசங்களுக்கு மேலே இது வரைக்கும் என்கிட்ட கேட்டிருப்பாங்க. ஏன் இன்றைக்கி கூட ஒரு பையன் வந்து ஆர்வமாக கேட்டான், ஆனால் நான் முழுக்க முழுக்க உங்களோட வீடியோ தான் நான் பார்ப்பேன், தசரா பற்றி நிறைய போடுவீங்கன்னா எனக்கு பிடிக்கும்ண்ணா அப்படிங்கிறான். ஆனால் நம்ம ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியான விஷயங்கள் பேசியிருந்தாலுமே வந்து நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் மக்கள் சின்ன பசங்க மத்தியிலலாம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இதில் ஏதாவது நம்ம சேனலில் ஏதாவது உங்களுக்கு சஜஷனோ இல்லை வேறு ஏதாவது இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.